அனைவருக்கும் வணக்கம். Blue media art channel வழியாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். அண்ணல் அம்பேத்கரை அறிவோம் என்கிற தொடரின் இரண்டாவது பகுதியாக அண்ணல் அம்பேத்கருடைய தொகுப்பு நூலில் இருக்கிற இரண்டாவது பகுதியாக இருக்கிற சாதி ஒழிப்பு என்கிற நூலை குறித்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சாதி ஒழிப்பு என்கிற நூல் அண்ணல் Ambedkar அவர்களை தலைவராக கொண்டு ஜாத்பட் தோடக் மண்டல் என்கிற லாகூரில் இயங்கி வந்த சாதி எதிர்ப்பு சங்கம் தன்னுடைய ஆண்டு மாநாட்டிற்கு தலைமை ஏற்பதற்காக அண்ணல் Ambedkar அவர்களை அழைத்தது. அண்ணல் Ambedkar அவருடைய உரையை கட்டுரையாக எழுதி அந்த மண்டலுக்கு அவர் அனுப்பி வைத்தார். அந்த கட்டுரைகளை வாசித்த அந்த குழுவினர் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்களில் நிறைய முரண்பாடு இருப்பதாகவும் அதில் சில முக்கியமான பகுதிகளை நீக்க வேண்டும் என்றும் அவரிடம் கேட்டுக்கொண்ட போது அண்ணல் Ambedkar சொன்னார், என்னுடைய கட்டுரையின் ஒரு கால் புள்ளியை கூட நான் மாற்றுவதற்கு தயாராக இல்லை என்று சொன்னார். எனவே அந்த மாநாடு ரத்து செய்யப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த மாநாடு. அதன் பிறகு அண்ணல் Ambedkar அவர்கள் அந்த கட்டுரையை நூலாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். முதல் கட்டுரையான இந்தியாவில் சாதிகள் என்கிற கட்டுரையை அண்ணல் Ambedkar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வாசித்தார். இடைப்பட்ட காலத்தில் அண்ணல் Ambedkar மிகப்பெரிய தலைவராக அவர் உருவாகியிருந்தார். அதில் மிக முக்கியமாக அவர் இதழ்களை நடத்தினார், பள்ளிகளை திறந்தார், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக சைமன் கமிஷனின் அறிக்கையை வெளியிட்டார். அதை போலவே பகிஷ்கரி கித்தகாரணி சபா என்கிற அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றம் குறித்து அவர் செயலாற்றினார். அதைவிடவும் முக்கியமாக அண்ணல் Ambedkar மகத் சத்தியாகிரக போராட்டத்தில் பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுக்கிற முயற்சியில் அவர் வெற்றி பெற்றார் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது மகத் குளத்தில் அன்றைய பம்பாய் அரசு சட்டம் இயற்றி பொது சாலைகள், பொது கிணறுகள், பொதுக்குளங்களை அனைவரும் பயன்படுத்துவதற்கு சட்டம் இயற்றியது. அதன் அடிப்படையில் அண்ணல் Ambedkar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகத்குளத்தில் அவர் பொதுக்குளத்தில் தண்ணீர் எடுத்து பருகினார். அது மட்டுமல்ல, அங்கு நடந்த மாநாட்டில்தான் மனுஸ்மிருதி எரிக்கப்பட்டது. பெண்களையும் சூத்திரர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் இழிவாக சித்தரித்த மனுஸ்மிருதியை எரிக்கிறேன் என்று அண்ணல் Ambedkar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு எரித்தார். அதனை விடவும் மிக முக்கியமாக அண்ணல் Ambedkar கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தனித்தொகுதி முறையை, இரட்டை வாக்குரிமையை அவர் பெற்று வந்தார். அது மிக முக்கியமான செயல்பாடாக இருக்கிறது. அந்த இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து தான் மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்து பூனா ஒப்பந்தம் என்கின்ற ஒரு ஒப்பந்தம் உருவாகி Dalit மக்கள், குறிப்பாக பட்டியல் இன மக்கள் சாதி இந்துக்களை சார்ந்து வாழும்படியான ஒரு ஏற்பாட்டை மகாத்மா காந்தி செய்துவிட்டார் என்று அண்ணல் Ambedkar வருத்தப்பட்டார். எனவே இந்த இடைப்பட்ட காலத்தில்தான் அவர் ஏராளமான செயல்பாடுகளையும் ஒரு மகத்தான தலைவராக அண்ணல் Ambedkar உருவாகிய சூழலையும் நாம் பார்க்கிறோம். இந்த சாதி ஒழிப்பு என்கின்ற இந்த புத்தகம் மாநாட்டில் வாசிப்பதற்காக எழுதப்பட்ட கட்டுரையாக இருக்கிறது. சாதி ஒழிப்பு என்கிற அந்த கட்டுரை முதலாளித்துவ உலகத்திற்கு மார்க்ஸ் எங்கல்ஸ் எழுதிய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை எவ்வளவு முக்கியமானதோ அதை போலவே இந்தியாவிற்கு சாதி ஒழிப்பு என்கிற புத்தகம் மிக முக்கியமானது என்று அறிஞர் ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் குறிப்பிடுகிறார். அருந்ததிராய் எழுத்தாளர் அவர்கள் அந்த கட்டுரையை மையப்படுத்தி அதற்கான ஒரு விரிவான முன்னுரையை எழுதி அதற்கான காந்தியுடைய பதில்களையும் இணைத்து ஒரு விரிவான நூலாக டாக்டரும் புனிதரும் என்கிற நூலை அவர் வெளியிட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். தமிழில் எழுத்தாளர் பிரேமா ரேவதி அவர்கள் அழகாக மொழிபெயர்த்து அந்த நூல் வெளிவந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நானூறு பக்கங்கள் அடங்கிய அந்த நூல் மிகவும் ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் என்கின்ற சாதியை அழித்தொழித்தல் என்கிற அண்ணல் Ambedkar உடைய அந்த கட்டுரை என்பது இந்து சமூகத்திற்கு மனசாட்சியை உலுக்குவதற்கான ஒரு கட்டுரையாக அது அமைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்து சமூகம் எவ்வளவு மிக கொடூரமான நடைமுறைகளை கடந்த காலத்தில் கொண்டிருக்கிறது என்பதை அண்ணல் Ambedkar பட்டியலிடுகிறார். குறிப்பாக பேஷ்வாக்களின் ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பஞ்சமர்கள் அல்லது சண்டாளர்கள் என்று வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற மக்கள் பொது சாலையை பயன்படுத்த முடியாது. சாதி இந்துக்கள் எதிரே வருகிற போது அவர்கள் தீண்டத்தகாதவன் வருகிறான் என்கிற காரணத்திற்காக ஒதுங்க வேண்டும் என்பதற்காக கழுத்தில் மணியை கட்டிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் தீண்டத்தகாதவர்கள் எச்சில் கீழே பட்டுவிடும் என்பதற்காக கழுத்திலே கலயத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தீண்டத்தகாதவர்கள் நடந்த பாதையில் சாதி இந்துக்கள் நடந்தால் தீட்டுப்பட்டுவிடும் என்கிற காரணத்திற்காக இடுப்பில் விளக்குமாற்றை கட்டிக்கொண்டுதான் வெளியே வர வேண்டும் என்கின்ற நிலை பேஷ்வாக்கள் ஆட்சியில் இருந்ததை அண்ணல் Ambedkar சுட்டிக்காட்டி இந்து சமூகம் எவ்வளவு ஒரு கொடூரமான சமூகமாக இருக்கிறது என்பதை பதிவு செய்கிறார். ஆனால் Ambedkar அந்த கட்டுரையை ஆங்கிலத்தில் உடனடியாக அச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அதை வெளியிட்டார். ஆயிரத்தி ஐநூறு பிரதிகள் அது வெளியாகி இரண்டு மாதத்தில் விற்றுவிட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த கட்டுரை இந்தியாவில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழக சூழலில் பெரியார் அவர்கள் அதை மொழியிட்டார். குடியரசு இதழில் அதன் சில பகுதிகளையும் பெரியார் அவர்கள் வெளியிட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திய கட்டுரையாக அது அமைந்திருக்கிறது. தீண்டத்தகாதவர்கள் போன்ற உங்கள் சொந்த நாட்டு மக்களை பொது சாலையில் பயணிக்க அனுமதி தராத நீங்கள், தீண்டத்தகாதவர்களை பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்க அனுமதிக்காத நீங்கள், தீண்டத்தகாதவர்களை நல்ல ஆடை உடுத்திக் கொள்ள அனுமதிக்காத நீங்கள், தீண்டத்தகாதவர்களை பள்ளிக்கூடங்களில் சேர்க்க அனுமதி தராத நீங்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்கு தகுதியுடையவர்களா என்று அண்ணல் Ambedkar கேட்டார். அதான் சாதி ஒழிப்பு நூலில் மிக முக்கியமான பகுதி. அரசியல் அதிகாரம் நீங்க கேட்குறீங்க, இந்தியாவிற்கு விடுதலை கேட்கிறீங்க, ஆனால் உங்கள் சொந்த நாட்டு மக்களை நீங்கள் மனிதர்களாக நடத்தினீர்களா என்கிற கேள்வியை அண்ணல் Ambedkar அந்த நூலில் வைத்தார். சோசலிஸ்டுகளை பார்த்து அண்ணல் Ambedkar வைத்த கேள்வி மிக முக்கியமான கேள்வியாகும். பொருளாதாரம் தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்று சொல்லுகிற நீங்கள் இழப்பதற்கு அடிமை சங்கிலிகளை தவிர வேறு எதுவும் இல்லை என்கிற கார்ல் மார்க்சின் முழக்கத்தை முன்வைக்கிற நீங்கள், ஐரோப்பிய சமூகத்தைப் போலவே மாதிரியாக இந்திய சமூகத்தை பார்க்கிற நீங்கள் இழப்பதற்கு அடிமை சங்கிலிகளை தவிர வேறு எதுவும் இல்லையா என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு இந்தியாவில் இழப்பதற்கு சாதி இருக்கிறதே என்று அண்ணல் Ambedkar அந்த நூலில் கேள்விகளை எழுப்பினார். அது மட்டுமல்ல, இந்தியாவில் தொழிலாளர்கள் தொழில் பிரிவினை கொண்டிருக்கிறவர்களாக மட்டுமல்லாமல் தொழிலாளர்களும் பிரிந்து கிடக்கிறார்கள் என்று Ambedkar சொன்னார். சாதியை ஒழிக்காமல் எப்படி நீங்கள் வர்க்கமாக இந்த மக்களை திரட்டி ஒரு சோசலிச புரட்சியை நடத்துவீர்கள் என்று அண்ணல் Ambedkar கேட்டார். ஒருவேளை அதிர்ஷ்டவசமாக நீங்கள் சோசலிச புரட்சியை நிகழ்த்தி விட்டீர்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு ஒரு சோசலிச சமூகத்தை அமைப்பதற்கு சாதி தடையாக இருக்குமே, அப்போது நீங்கள் சாதியை எதிர்கொள்ள வேண்டியிருக்குமே என்கிற கேள்வியை அண்ணல் Ambedkar எழுப்பினார். எனவே சாதியை கடப்பதென்பது ஒரு சோசலிஸ்டுக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது என்று அண்ணல் Ambedkar எழுப்பிய போது, நீங்கள் எந்த திசையில் திரும்பினாலும் சாதி அரக்கன் உங்களை வழிமறிப்பான், அவனை கொன்றொழிக்காமல் நீங்கள் ஒரு சோசலிச புரட்சியை இந்தியாவில் நிகழ்த்த முடியாது என்று அண்ணல் Ambedkar அந்த நூலில் பதிவு செய்கிறார். அவருடைய நீதி உணர்ச்சி என்பது, அவருடைய அற உணர்ச்சி என்பது, அவருடைய மனிதாபிமானம் என்பது ஒரு சாதிக்குள் முடங்குகிற மனிதாபிமானமாகத்தான் இருக்கிறதே ஒழிய பொதுமையான மனிதாபிமானம் என்பது கிடையாது. எனவே இந்து சமூகம் என்பதே சட்டங்களின் தொகுப்பு, சாதிகளின் தொகுப்பு, அறநெறியற்ற செயல்பாடுகளின் தொகுப்பு என்று அண்ணல் Ambedkar அந்த நூலில் பதிவு செய்கிறார். சதுர்வர்ணத்தில் பெண்களை நீங்கள் எந்த வர்ணத்தில் இணைப்பீர்கள் என்று அண்ணல் Ambedkar கேள்வி எழுப்புகிறார். அண்ணல் Ambedkar இன் எழுத்துக்களில், தொடக்ககால எழுத்துக்களிலிருந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர் பெண்களை பற்றி மிக தீவிரமாக சிந்தித்தார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நான்கு வர்ணங்களில் நீங்கள் பெண்களை எந்த வர்ணத்தில் சேர்ப்பீர்கள்? அல்லது அவர்களை அடிமைகளாக வைத்திருப்பீர்களா? அல்லது அவருடைய கணவர் இருக்கிற சாதி பிரிவில் அவர்களை சேர்ப்பீர்களா என்று அண்ணல் Ambedkar கேள்வி எழுப்பினார். பெண்களை ஆசிரியர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு இந்திய சமூகம் பண்பட்டிருக்கிறது. ஆனால் பெண்களை போர் வீரர்களாகவும் சாராயம் காய்ச்சுவோராகவும் கசாப்பு கடைக்காரர்களாகவும் மாற்றுவதற்கு நீங்கள் துணிவீர்களா என்கிற கேள்வியை எழுப்பிய அண்ணல் Ambedkar, பெண்கள் பூசாரிகளாக ஆவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பீர்களா, அப்படி சிந்திப்பீர்களா என்று அண்ணல் Ambedkar கேட்டார். அது மட்டுமல்ல, இந்து சமூகத்தை ஒரு நவீன சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதற்கு அண்ணல் Ambedkar பல்வேறு திட்டங்களை அவர் அறிவித்தார். அது என்னன்னு சொன்னோம்னா, இந்து சமூகத்திற்கென்று பொதுவாக பின்பற்றக்கூடிய ஒரு நூல் வேண்டும், ஒரு அறநூல் வேண்டும். எப்படி கிறிஸ்தவ சமூகத்திற்கு பைபிள் வேதமாக இருக்கிறதோ, இஸ்லாமிய சமூகத்திற்கு குரான் வேதமாக இருக்கிறதோ, அதை போலவே இந்து சமூகத்திற்கு அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அனைவரையும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் உடைய மனிதர்களாக பாவிக்கக்கூடிய ஒரு அறநூல் வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்து சமூகத்தில் புரோகிதராக வர வேண்டும் என்று சொன்னால் அவர் பட்டய பயிற்சி பெற்று தகுதி உடையவராக இருக்க வேண்டும். பிறப்பின் அடிப்படையில் யாரும் புரோகிதராக வரக்கூடாது, கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் புரோகிதராக வர வேண்டும் என்கிற திட்டத்தையும் அண்ணல் Ambedkar அதில் முன்மொழிந்தார். அது மட்டுமல்லாமல் புரோகிதர் என்கிற வகுப்பு ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டுமே வழங்கப்படுகிற நிலையை மாற்றி இந்து சமூகத்தை சார்ந்த யாவரும் புரோகிதராக ஆவதற்கான உரிமையை வழங்க வேண்டும் என்று அண்ணல் Ambedkar அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது நிகழாத பட்சத்தில் தான் அண்ணல் Ambedkar அவர்கள் நான் இந்து மதத்தை துறந்து வெளியேறுவேன் என்கிற அறிவிப்பை அவர் மேற்கொள்ளுகிறார். எனவே இந்த சாதி ஒழிப்பு என்கிற நூல் அண்ணல் Ambedkar உடைய மிக முக்கியமான எழுத்தாக, இன்றைக்கும் கூட அது தொடர்ந்து வாசிக்கப்படக்கூடிய நூலாக, இந்திய சமூகத்தில் பல்வேறு கேள்விகளை எழுப்பக்கூடிய நூலாக நூல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சாதி ஒழிப்பு நூல் பரவலாக அறியப்பட்ட பிறகு மகாத்மா காந்தி அவர்கள் இந்த நூலுக்கு மறுப்புரை எழுதினார். அந்த மறுப்புரையில் அவர் எழுதுகிற போது Ambedkar அவர்கள் எட்டனாவுக்கு இந்த நூலை விற்றிருக்கிறார், இரண்டனாவுக்கு இதை கொடுத்திருக்கலாமே என்று அவர் அதற்கு பதில் எழுதினார். காந்தி அவர்கள் எப்பொழுதும் தர்க்க ரீதியாக எதையும் எதிர்கொள்கிறவர் அல்ல. அறிவியல் கண்ணோட்டமோ பகுத்தறிவு கண்ணோட்டமோ அல்லது அறிவுபூர்வமான பதிலை அவர் எப்போதும் தந்ததாக அவருடைய எழுத்துக்களில் நாம் பார்க்கவில்லை. அவர் எப்பொழுதும் தன்னுடைய அந்தராத்மா என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடந்து கொண்டிருப்பவர். அதற்கும் அண்ணல் Ambedkar அவர்கள் பதிலளித்தார். மகாத்மா காந்திக்கு பதில் அளிக்கிற அண்ணல் Ambedkar காந்தி சொல்லுகிறபடி வாழ்ந்திருக்கிறாரா என்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். காந்தி எப்போதும் சாதியை நியாயப்படுத்தியே தன் வாழ்நாளின் இறுதி வரை வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்துக்களின் வேதங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் அவர் எப்போதுமே புனிதமான நூலாக பார்த்து வந்திருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக வருணாசிரம தர்மத்தை பற்றிய அவருடைய விளக்கங்கள் எல்லாம் மேலும் மேலும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதிக்குள் மூழ்குகிற தன்மையிலேயே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அண்ணல் Ambedkar காந்தியை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டால், வருணாசிரமத்தை நம்புகிற நீங்கள், சாதியை நம்புகிற நீங்கள், உங்கள் பனியா வகுப்பு தொழிலை விட்டுவிட்டு ஏன் பாரிஸ்டராக நீங்கள் படித்தீர்கள் என்கிற கேள்வியை அண்ணல் Ambedkar எழுப்பினார். எனவே காந்தி சொல்லுக்கும் செயலுக்குமான வேறுபாட்டோடு வாழ்ந்தவர் என்பதை அந்த நூலில் அண்ணல் Ambedkar பதிவு செய்கிறார். சாதிய கொடுமைகளை சகித்து கொண்டு அடித்தட்டு மக்கள் ஏன் அவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று அண்ணல் Ambedkar ஆய்வு செய்தார். உலகெங்கிலும் புரட்சி நடந்திருக்கிறது. ஆனால் இந்திய மக்கள், குறிப்பாக உழைக்கிற மக்கள் புரட்சியில் ஈடுபடாததற்கு என்ன காரணம் என்று அந்த நூலில் அண்ணல் Ambedkar ஆய்வு செய்தார். அதாவது புரட்சியில் ஈடுபட வேண்டுமானால் குறைந்தபட்சம் தங்கள் அடிமைத்தனத்திற்கு எதிராக போராடுகிற சிந்தனையை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும்.
அந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக சிந்திக்கிற ஆற்றலை கல்வி கொடுக்க வேண்டும். எனவே கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் தன்னுடைய அடிமைத்தனத்திற்கு எதிராக யாராலும் சிந்திக்க முடியாமல் போகிற நிலையை Ambedkar ஆய்வு செய்தார். எனவே கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில், ஆயுதம் தாங்குவதற்கான உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூகத்தில் எவ்வாறு புரட்சி நடக்கும் என்கிற கேள்வியை கேட்டார். இங்கு உழவர்களாக நிர்பந்திக்கப்பட்டவர்கள் தங்களுடைய ஏர்கலப்பையை வாளாக ஏந்துவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் கல்வி பெற முடியவில்லை, ஆயுதம் தரிக்க முடியவில்லை, தங்கள் அடிமைத்தனத்திற்கு எதிராக சிந்திக்க முடியவில்லை. மேலும் தங்களுக்கு நிர்பந்திக்கப்பட்ட அடிமைத்தனத்தை தலைவிதி என்று எண்ணுகிற அளவுக்குத்தான் அவர்கள் இங்கு இருந்தார்கள். எனவே உலகம் முழுக்க நடந்திருக்கிற சமூக புரட்சி இந்தியாவில் நடக்காததற்கு காரணம் இங்கு நிலவிய சாதி அமைப்பும் வருணாசிர அமைப்பும் மனு தர்மம் போன்ற நூல்களின் பிரதிகளின் தாக்கமும் தான் என்று அண்ணல் Ambedkar கூறுகிற போது, மனு தர்மத்தையும் இதிகாசங்களையும் புராணங்களையும் மனிதர்களை மேல்கீழ் என்று வரிசைப்படுத்துகிற வருணாசிரம அமைப்பையும் வெடிவைத்து தகர்க்காமல் நீங்கள் இங்கு ஒரு சமூக புரட்சியை நிகழ்த்த முடியாது. எனவே சாதி ஒழிப்பு என்கிற இந்த நூல் மிக அற்புதமான ஆவணமாக இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக இரத்த கலப்பு ஏற்படாத வரை நாம் ஒருவருக்கு ஒருவர் அந்நியமாகத்தான் இருப்போம். எனவே இரத்த கலப்பிற்கு ஒரே வழி சாதி மறுப்பு திருமணங்கள் தான் என்று அண்ணல் Ambedkar குறிப்பிடுகிறார். தொடர்ந்து அண்ணல் Ambedkar உடைய அடுத்தடுத்த பகுதிகளை நோக்கி நாம் பயணிப்போம் என்றும், இந்த Blue media art சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுக்கு பகிரவும், உங்களுடைய கருத்துக்களை இதில் எழுதுவதற்கும் வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.